Madurai பறவை பகுதியில் புகழ்பெற்று விளங்கும் மங்கையர்கரசி கல்வி நிறுவனங்களின் ஓர் அங்கமான மங்கையர்கரசி பெண்கள் கலை அறிவியல் கல்லூரியின் சிறப்பினை இன்றைய நிகழ்ச்சியில் நேயர்களுக்கு வழங்குகிறோம்.
வணக்கம், என் பெயர் அசோக்குமார். மங்கையர்கரசி கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் சேர்மனாக தொண்டாற்றி கொண்டிருக்கிறேன். என்னுடைய தந்தையார் காலத்திலிருந்து துவங்கப்பட்ட பள்ளிகள் உயர்கல்வி என்ற ஒரு படியை எடுத்து வைத்தோம். எத்தகைய கல்வி ஒழுக்கத்தை தருகிறதோ, மன வலிமையை தருகிறதோ, சுய சார்பை தருகிறதோ, அத்தகைய கல்வியை பெண்களுக்கு கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் தான் இந்த கல்லூரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு அப்போதைய முதல்வர் டாக்டர் கலைஞர் அவர்களுடைய உத்தரவின் பேரில் கல்லூரியை தொடங்கினோம். அறுபது குழந்தைகளோடு ஆரம்பித்த அந்த கல்லூரி ரெண்டாயிரத்தி ஐநூறு மாணவ மாண மாணவியரோடு மிகச்சிறந்த தொண்டாற்றி வருகிறோம். ஏன் இந்த பெண் கல்வியை தேர்ந்தெடுத்தோம் என்றால், if you educate a man, we are educating only an individual, but if you educate a woman, we are educating a family. What the country has done for you என்பதை விட what we can do for the country என்பதில் என்னுடைய தந்தையார் முழு மூச்சாக இருந்தார்கள். அதன் அடிப்படையில் தான் இந்த கல்லூரியை துவங்குகிறோம். சுமார் எழுபத்தைந்து ஏக்கர் பரப்பில் அமைந்துள்ள இந்த கல்லூரியில் இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு மாணவிகளுக்கும் தகுந்த பாதுகாப்பான சூழலை உருவாக்கினோம். அவர்கள் எல்லாம் சென்று வர பேருந்து வசதிகள் செய்திருக்கிறோம். இலவசமான பஸ் போக்குவரத்திலும் வருகிறார்கள். மிகச்சிறந்த பட்டதாரிகளாக, ஏன் முதுநிலை பட்டதாரிகளாக, ஆசிரிய பயிற்சி பெற்றவர்களாக பல நூறு பேரை உருவாக்கியிருக்கிறோம். அதிலே நாங்கள் பெருமை அடைகிறோம்.
வணக்கம், நான் doctor Uma Bhaskar, principal, Mangayarkarasi College of Arts and Science for Women, Paravai, Madurai யில் இருக்கிறோம். நம்ம கல்லூரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் ஆரம்பிச்சது. இதோட ஃபவுண்டர் வந்து அமரர் பிச்சையா பிள்ளை, அவரோட சன் டாக்டர் அசோக் குமார், அவர் தான் சேர்மன் அண்ட் செக்ரட்டரி. கடந்த இருபத்தி ஏழு வருடங்களாக பெண்களை வந்து எம்பவர் பண்ணி காமிக்கணும் அப்படிங்கிறக்கான ஒரு எஜுகேஷன் கொடுக்கணும், அவங்கள முன்னேற்றணும் அப்படிங்கிற ஒரு உயரிய நோக்கத்தோடு ஆரம்பிக்கப்பட்ட நிறுவனம் தான் இது. இங்கே முடிச்சுட்டு போன எல்லா மாணவிகளும் நல்ல ஒரு இடத்துல செட்டில் ஆயிருக்காங்க. பேரண்ட்ஸ்க்கும் ஒரு மன நிம்மதி தருது. வெளியே போகிறப்ப இந்த மூணு வருட கால பயணம் வந்து அவங்களுக்கு சிறப்பாக அமையறதுக்காக இங்கேயே நிறைய ஃபெசிலிட்டிஸ் பண்ணித்தரோம். தமிழ் மீடியத்துலேருந்து வந்தவங்க கொஞ்சம் கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறப்ப அவங்களையும் நாங்கள் வந்து அரவணைச்சு கொண்டு போகிறது தான் எங்கள் நிறுவனத்தோட நோக்கம். நல்ல well educated qualified faculty are been appointed. ஒரு நூற்றம்பது ஃபேக்கல்ட்டி கிட்ட நம்ம கிட்ட வேலை பார்க்குறாங்க. சேவை மனப்பான்மையோட பணியாற்றுறாங்க. நம்ம கேம்பஸ் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு பியூட்டிஃபுல் ஆம்பியன்ஸ், க்ரீனரி ஆம்பியன்ஸோடு இருக்குது. இதுக்கு காரணம் நிறைய செல்ஸ் அண்ட் கிளப்ஸ், அது மூலமாக ஸ்டூடெண்ட்ஸை இன்வால்வ் பண்ண வைக்கிறோம். இந்த க்ரீன் ட்ரீம் கிளப் அப்படின்ட்டு ஸ்டூடெண்ட்ஸ் எக்ஸ்னோரா கிளப், அவங்கெல்லாம் இந்த என்விரான்மெண்ட் பற்றி நிறையா கேர் எடுத்துக்கிறனால பார்த்திங்கன்னா நம்ம சுற்றுப்புறமே ரொம்ப க்ளீன் அண்ட் ஹைஜீனிக்காக இருக்கும். கிரவுண்டு ஃபெசிலிட்டி பார்த்திங்கன்னா மாணவிகள் வந்து நல்லா பார்த்த உடனே அவங்களுக்கு வந்து அந்த ஆர்வம் வந்துடுது, நம்மளும் ஸ்போர்ட்ஸில் பார்ட்டிசிபேட் பண்ணலாம் அப்படின்ட்டு நிறையா ஸ்போர்ட்ஸில் லாரல்ஸ் கொண்டு வந்திருக்கோம். யூனிவர்சிட்டி ஜோனல் மீட்டு அட்டன் பண்ணுறாங்க. வெளியே எங்கெங்கே கேம்பஸ்லலாம் நடக்குதோ அந்த அங்கெல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. ரீசெண்டாக கூட கபடியில் நேஷ்னல் லெவலில் வின் பண்ணிட்டு வந்தாங்க. மாணவிகளை ஊக்குவிக்கும் விதமாக ஹாஸ்டலில் ஒரு அறுபத்தஞ்சு எழுபது மாணவிகளை ரொம்ப அவங்க ஸ்போர்ட்ஸ் மேலே ஒரு பிரியத்தோடு இருக்கிறனால அவங்கள ஊக்குவிக்கிற விதமாக இங்கே வந்து அவங்களுக்கு accommodation and food we are providing.
சுயநிதி கல்லூரியாக மங்கையர்க்கரசி கலை மற்றும் அறிவியல் கல்லூரியை துவக்கினோம். ஏறத்தாழ நூற்றுக்கும் மேற்பட்ட பேராசிரியர்கள் பணிபுரிகிறார்கள். விளையாட்டுக்கென்று ஒரு தனி கவனம் செலுத்துகிறோம். மிகச்சிறந்த மைதானங்கள், சர்வதேச தரத்திற்கு ஏற்ற பாஸ்கெட் பால், வாலிபால் மற்றும் அத்லெட்டிக் கோர்ட் நிறுவியிருக்கிறோம். சமீபத்தில் கூட நம்முடைய இந்தியன் ஒலிம்பிக் அசோசியேஷனுடைய தலைவர் திருமதி பி டி உஷா அவர்கள் பாஸ்கெட் பால் கோர்ட்டை திறந்து வைத்தார்கள். ஆகவே மாணவர்களுக்கு என்னென்ன வசதிகள் செய்ய முடியுமோ அதெல்லாம் செய்து கொண்டிருக்கிறோம். மிகச்சிறந்த கேன்டீன், தரமான உணவை வழங்கி கொண்டிருக்கிறோம். கோ கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸாக அவர்களுக்கு எல்லா பயிற்சிகளும் அளிக்கப்படுகிறது. கலை, இலக்கியம், நடனம் எல்லாவற்றிலும் மாணவியர்களுக்கு போதிய பயிற்சிகள் அளிக்கப்பட்டு வருகிறது. ஏராளமான உதவித்தொகை வாங்கி தருகிறோம். சந்த் அண்ட் கம்பெனியிலிருந்து புதுடெல்லியிலிருந்து லட்ச ஏறத்தாழ ஒரு வருடத்திற்கு பதினைஞ்சிலிருந்து இருபது லட்சம் ரூபாய் தருகிறோம். இதுபோக எங்களுடைய நிர்வாகத்தின் சார்பாகவும் பல நூறு குழந்தைகளுக்கு உதவி செய்கிறோம். இங்கு படித்து பட்டம் பெற்று பல்வேறு பதவிகளிலே மிகச்சிறந்த பணிகளிலே எங்களுடைய குழந்தைகள் இருக்கிறார்கள். வெளிநாடுகளிலும் கூட எங்களுடைய கல்லூரி மாணவர்கள் பிளேஸ்மெண்ட்டாக இருக்கிறார்கள்.
டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி இருக்குது. இந்த டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டினால் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவிகள் நம்ம பஸ் டிரான்ஸ்போர்ட் அவைல் பண்ணி வர்றாங்க. சேஃபாக வீட்டுக்கு போகிறதுனால பேரண்ட்ஸ் மறுபடியும் மறுபடியும் நம்மக்கிட்ட வர்றாங்க. நம்ம கல்லூரியில் மாணவியர் பார்த்திங்கன்னா ஒரு சாதாரண குடும்பத்துலேருந்து வர்ற மாணவியராக தான் இருக்காங்க. ஸோ அப்படிப்பட்ட மாணவிகளுக்கு கவர்மெண்ட்லேருந்து தர ஸ்காலர்ஷிப் இல்லாமல் ப்ரைவேட் ஸ்காலர்ஷிப்ஸ் நிறையா நாங்கள் ப்ரொவைட் பண்ணுறோம். ஒரு ஃபேமஸ் பப்ளிஷர்ஸ் அவங்க வந்து நிறையா மணி கொடுத்துருக்காங்க. இல்லை மெரிட்டோரியஸ் ஸ்டூடெண்ட்ஸு, ப்ளஸ் டூ லெவலில் மெரிட்டோரியஸ் ஸ்டூடெண்ட்ஸு அவங்களுக்கும் ஹெல்ப் பண்ணுறாங்க. இல்லை ஒரே குடும்பத்தை சார்ந்த மூன்று பெண்கள் இங்கே படித்தாங்கன்னா அதுக்கு ஒரு தனி கன்செஷன், இந்த மாதிரி நிறையா கன்செஷன் வந்து மேனேஜ்மெண்ட் ப்ரொவைட் பண்ணுறாங்க. இது வந்து ஒரு பெரிய விஷயமா நான் கருதுகிறேன். ஏன்னா வந்து இந்த காலகட்டத்தில் அந்த மாதிரி ஹெல்ப் பண்ணுற நோக்கம் வந்து ரொம்ப குறைஞ்சிருச்சு. அப்படி இல்லாமல் பெண்களுக்கான கல்வி தான் முக்கியம், அவங்கள எம்பவர் பண்ணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் இது செயல்படுறதுனால நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஊக்கத்தோடு வந்து நம்மகிட்ட சேர்றாங்க.
வணக்கம், என் பேர் அன்பு கீர்த்தனா. நான் Mangayarkarasi College of Arts and Science for விமனில் third BCom CA பண்ணிட்டு இருக்கேன். எங்கள் காலேஜில் யூஸ்ஃபுல்லான கிளப்ஸ் அண்டு செல்ஸ் இருக்குது. இதில் வந்துட்டு சோசியல் வெல்ஃபேரில் வந்துட்டு ஒய்ஆர்சி, ஆர்ஆர்சி, என்எஸ்எஸ், பிஐஎஸ் இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் முக்கியமான நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மக்களுக்கு வந்துட்டு அவேர்னஸை கொண்டு போய் சேர்க்கணும். லைக் வந்துட்டு வறுமையில் இருக்க மக்களும் வந்துட்டு அவங்க யாரோட டிபெண்டன்சி இல்லாமல் அவங்க சொந்த காலில் நிற்கணும், அவங்களும் வந்துட்டு முன்னேறி வரணுன்றக்காக அவங்களுக்கான stitches class, aari work and வந்துட்டு உட்டன் வேஸ்ட், இதெல்லாம் வந்துட்டு உட்டன் வேஸ்ட்டில் பண்ணது தான். ஸோ இதெல்லாம் ஒரு சின்ன எக்ஸாம்பிளாம். ஸோ இந்த மாதிரிலாம் அவங்களே செஞ்சு அவங்களே ஒரு ஆண்டர்பிரினராக ஆயிருக்காங்க. அண்ட் பார்த்தீங்கன்னா என்எஸ்எஸ் மூலியமாக லாஸ்ட் இயர் கூட ஃபிசிக்கலி சேலஞ்ச் பீப்புளுக்கு ஆர்டிஃபிஷியல் லெக் அண்டு ஹேண்டெல்லாம் வந்துட்டு ப்ரொவைட் பண்ணாங்க. அண்ட் வந்துட்டு டென் வில்லேஜை வந்துட்டு நாங்கள் வந்துட்டு அடாப்ட் பண்ணி பிளட் டொனேட் கேம்ப்பெல்லாம் வந்துட்டு நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். இதனால் நிறைய பேர் பயனடைகிறாங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது எங்களுக்கு உண்மையிலேயே ரொம்ப பெருமையாக இருக்குது. ஏன்னா எங்கள் கிளப் மூலியமாக இவ்வளோ பேர் வந்துட்டு இவ்வளோ மக்கள் வந்துட்டு பயனடைகிறாங்கன்னு சொல்லும் போது உண்மையிலேயே எங்களுக்கு ரொம்ப ப்ரௌடாகவும் இருக்குது. அண்ட் பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட் வெல்ஃபேர், இதில் வந்துட்டு ஹெல்த் கிளப் இருக்குது. ஹெல்த் கிளப்பில் வந்துட்டு mental as well as physical health அவேர்னஸும் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க. பிளேஸ்மெண்ட் செல், பிளேஸ்மெண்ட் செல் மூலியமாக ஃபஸ்ட் இயர்லேருந்தே எங்களுக்கு பிளேஸ்மெண்ட்க்கு ட்ரைனிங் கொடுத்து ஃபைனல் இயரில் சிக்ஸ் ஹண்ட்ரட் ப்ளஸ் ஸ்டூடெண்ட் வந்துட்டு இல்லை பிளேஸ்மெண்ட்டும் ஆகுறாங்க. அண்ட் பார்த்தீங்கன்னா கவுன்சிலிங் செல், எங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம் இருக்குது, எங்களுக்கு ஏதாவது சொல்லணும் அப்படின்ற போது நாங்கள் கண் கண்டிப்பாக அந்த கவுன்சிலிங் செல் நாங்கள் யூஸ் பண்ணுவோம். ஸோ எங்களுக்கான கன் கவுன்சிலிங் அவங்க எங்களுக்கு கொடுப்பாங்க. எங்கள் மைண்ட் செட்டுக்கு ஏற்ற மாதிரி அவங்க கவுன்சிலிங் கொடுக்குறது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்குது. இந்த மாதிரி செல்ஸ் அண்ட் கிளப்ஸ் மூலியமாக எங்களுக்கு நிறைய செமினார்ஸ் ப்ரோக்ராம் கிரியேட் பண்ணுறாங்க. ஸோ இதெல்லாம் வந்துட்டு எங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்துட்டு எங்களுக்கு கொண்டு வந்ததுக்காக உண்மையிலே ரொம்ப நன்றி சொல்கிறோம். Thank you so much.
இந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி ட்ரெண்டியான கோர்சஸும் நாங்கள் கொண்டு வர ஆரம்பிச்சிட்டோம். Costume designing and fashion technology பர்டிகுலராக மகளிருக்கான ஒரு விருப்ப பாடமாக இருக்குது. இங்கே ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், டேட்டா சயின்ஸ் இதெல்லாம் வந்து ட்ரெண்டி கோர்சஸாக போயிட்டுருக்கு. இன்னொரு பக்கம் commerce, evergreen subject commerce, commerce with computer applications, B A English, Tamil, M A B S C mathematics, B S C physics இந்த மாதிரி கோர்ஸ் ட்ரெடிஷ்னல் கோர்ஸும் இருக்குது. பிஜி கோர்சஸும் ஒரு ஆறு பிஜி கோர்சஸ் ரன் பண்ணுறோம். M A English, Tamil, M S C maths, M S C computer science, commerce and commerce with computer application அந்த மாதிரி கோர்சஸும் இங்கே நாங்கள் ஆஃபர் பண்ணுறோம். அகாடமிக் ரெக்கார்ட்ஸ் நல்லா இருக்கணும், எயிட்டி ஃபைவ் பர்சன்ட்டுக்கு மேலே இருக்கணும் அப்படிங்கிறது எங்களோட ட்ராவல் பண்ண ஆரம்பித்தோன்னே ஒரு ஒன் இயர் கழித்து அந்த மாணவிகள் அதை வந்து புரிஞ்சுக்கிறாங்க, அதுக்கான எஃபர்ட்ஸும் நல்லா போடுறாங்க.
வணக்கம், என் பெயர் எஸ் தாளை புஷ்பம். மங்கையர்கரசி மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் இளங்கலை தமிழ் இரண்டாம் ஆண்டு பயின்று வருகிறேன். கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை பொயினும் கற்கை நன்றே என்ற வரிகளுக்கிணங்க அனைவரும் கட்டாயம் கல்வியை பயின்றே ஆக வேண்டும். அவ்வாறு நல்லதொரு கல்வியை கொடுத்தது எனக்கு இந்த கல்லூரி தான். குறிப்பாக கிராமப்புற மக்களின் நலனுக்கெனவே ஏற்படுத்தப்பட்டது இந்த கல்லூரி. இவ்வாறு கிராமப்புற மக்கள் மேற்படிப்புகளை மேற்கொள்வதற்காக பல்வேறு நலத்திட்டங்களையும் பல்வேறு உதவிகளையும் இந்த கல்லூரி செய்து வருகிறது. அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்கு என்ற மூடர்களின் பேச்சுகளை ஒழித்து பெண் கல்விக்கு இன்றளவு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறது நமது கல்லூரி. ஆயிரம் கோயில்கள் கட்டப்படுவதை விட ஒரு பாடசாலைகள் கட்டப்படுவதே சிறந்தது என்பதற்கு முன்னுதாரணமாக திகழ்கிறது எனது கல்லூரி தான்.
அதுக்கப்புறம் பிளேஸ்மெண்ட். ஸோ ம படித்து முடித்ததுக்கப்புறம் த்ரீ இயர்ஸ்க்கு அப்புறம் இந்த மாணவிகள் எங்கே போகணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு வழிகாட்டுதலை வந்து இங்கேயே நம்ம கேம்பஸ்குள்ளே கொண்டு வந்திருக்கோம். அதுதான் பிளேஸ்மெண்ட் அண்ட் கெரியர் கைடன்ஸ் செல்லோட ரோல். அது மட்டும் இல்லாமல் இப்போ வேலைக்கு நான் ஏன் போகணும், நானே சுயமாக ஒரு தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினைக்கிற மாணவிகளுக்கும் நாங்கள் இங்கே ஊக்கு ஊக்கம் தர்றோம். ஆண்டர்பிரினர்ஷிப் டெவலப்மெண்ட் செல் அப்படின்னு ஒரு செல் இங்கே இஃபெக்டிவாக ஃபங்க்ஷன் ஆகுது. இப்போ ரீசெண்டாக ஸ்டார்ட் அப் தமிழ்நாடு ஓட டைஅப் பண்ணி இங்கே ஒரு ப்ரீ இன்குபேஷன் சென்டரும் க்ரியேட் பண்ணுறோம். அந்த ப்ரீ இன்குபேஷன் சென்டரில் என்னென்ன பிஸ்னஸ் ப்ரோட்டோடைப்ஸ் ஐடியாஸ் இருக்கோ அந்த மாணவிகள் அங்கே வந்து ஷேர் பண்ணிக்கலாம். அதுக்கான கோஆர்டினேட்டர்ஸும் அந்த செல்லில் இருக்காங்க. ஸோ அவங்களோட உதவியோட அவங்களோட பிஸ்னஸ் மாடல்ஸை நல்லா பெருசாக கொண்டு போகிற மாதிரி, பேட்டன்சி வாங்குற மாதிரி அங்கே ஒரு கைடன்ஸ் செல் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் நிறைய செலிப்ரிட்டிஸ் நம்ம காலேஜஸ்க்கு அப்பப்போ விசிட் பண்ணுறோம் பண்ண வைக்கிறோம். நிறையா ரிசோர்ஸ்ஃபுல் ரிசோர்ஸ் பர்சன். ஏன்னா ரிசர்ச் செல்லையும் டெவலப் பண்ணுறது தான் எங்களோட உயர்ந்த நோக்கம். நிறையா மாணவிகள் படித்த உடனே பிஜி கோர்சஸ் கூட போக தயங்குற இந்த காலகட்டத்தில், அதாவது இந்த இந்த மாதிரி ஒரு ரூரல் ஏரியாவில் இப்போ ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய அடி எடுத்து வைக்கிறாங்க. பிஜி கோர்ஸ் முடிச்சுட்டு நானும் பிஹெச்டி ரெஜிஸ்ட்ரேஷன் போவேன், ரிசர்ச்சுக்கு போவேன் அப்படின்னு ஒரு ஊக்கப்படுத்துகிற விதமாக ரிசர்ச் செல் ஃபங்க்ஷன் ஆகிட்டுருக்குது. ஸோ நம்ம அந்த இடத்துக்கு எப்போ போவோம் அப்படிங்கிற ஒரு ஊக்கம் கொடுக்குற நிகழ்வாக இருக்குது. எல்லா விதத்துலேயும் திறமைசாலியாக, புத்திசாலியாக, அறிவாளியாக மட்டுமல்லாமல் எதையும் எதிர்நோக்கி பயணிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடு செயல்படுற நிறுவனத்துக்குள்ளே வர்ற மாணவிகள் அதே மாதிரி இந்த மூணு வருடமும் பயிற்சி பெற்று வெளியே போய் மங்கை ஏஞ்சல்ஸாக, தேவதைகளாக வெளியே போகணும் அப்படிங்கிறது என்னோட விஷ்.
Hi, my name is Joshika. Mangayarkarasi College of Arts and Science for உமனில் second year A I படிச்சுட்டு இருக்கேன். எங்கள் காலேஜில் கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ்க்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்களோ, கோ கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ்க்கும் ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டோட ஹிடன் டேலண்ட்டை ஃபைண்ட் பண்ணி அந்த டேலண்ட்டுக்கு தேவையான ப்ராப்பர் கைடன்ஸை ப்ரொவைட் பண்ணுவாங்க. கவர்மெண்ட் அண்ட் ப்ரைவேட் ஆர்கனைசேஷனோட டைஅப் வச்சுருக்கனால பேப்பர் ப்ரெசன்டேஷன், காம்படிஷன், கான்ஃபரன்ஸ்க்கு போகிறதுக்கு நிறைய சான்சஸ் கிடைக்கும். We have spacious lab and I feel so proud to say we have four hundred plus systems with three hundred M B P S speed of internet. Advanced software இருக்கிறனால டே டு டே அப்டேட்டட் டெக்னாலஜிஸை நாங்கள் ஈஸியாக லேர்ன் பண்ணிக்க முடியுது. இது மட்டும் இல்லாமல் ஃபிக்ஸ்டு ஃப்ரேம் ப்ரொஜெக்டர் இருக்கிறனால ப்ராக்டிக்கல் ஆன்லைன் செஷனை அட்டன் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.
Hi there, என் பேர் சித்ரபாலா. நான் Mangayarkarasi College of Arts and Science for உமனில் English literature பண்ணிட்டு இருக்கேன். எங்கள் காலேஜில் எனக்கு பிடிச்ச இடம்னா இந்த லைப்ரரி தான். It has a calm atmosphere. அது மட்டும் இல்லாமல் இது ரொம்ப ஸ்பேஷியஸ். இந்த காலேஜ் லைப்ரரி ரெண்டாக பிரிச்சுக்கலாம். ஒன் is digital library, இன்னொரு ஃபிசிக்கல் லைப்ரரி. டிஜிட்டல் லைப்ரரியில் இ ஜேர்னல்ஸ், இ ஆர்டிகல்ஸ் எல்லாமே இருக்கும். நம்ம ரெஃபரும் பண்ணலாம், அஸ் வெல் அஸ் பப்ளிஷும் பண்ணலாம். ஃபிசிக்கல் லைப்ரரியில் டிபார்ட்மெண்ட்ஸ்க்கு தேவையான புக்ஸ் எல்லாமே இருக்குது. ரெஃபரன்ஸ் செக்ஷனில் கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ்க்கு தேவையான அப்டேட்டட் புக்ஸ் எல்லாமே நம்மளுக்கு கிடைக்கும். This library overall is a chest of knowledge.
Hi, N name Meenakshi Devi. நான் செகண்ட் எம்எஸ்சி மேக்ஸ் படிச்சுட்டு இருக்கேன் Mangayarkarasi College of Arts and சயின்ஸில். ஸோ இங்கே வந்து நான் ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் படிச்சுட்டு இருக்கேன். நான் வந்து ஒரு வாலிபால் பிளேயர். ஸோ என்னோட காலேஜில் ஸ்போர்ட்ஸில் எவ்வளோக்கெவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுக்குறாங்கன்றதை நீங்களே கவனிக்கலாம். ஸோ பேக் சைட் எஜுகேஷனில் எவ்வளோக்கெவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்களோ சேம் அதே மாதிரி எங்கள் காலேஜில் வந்து ஸ்போர்ட்ஸ்க்கும் இம்பார்ட்டன்ஸ் தராங்க. இங்கே வந்து ஃபோர் இன்டோர் கேம்ஸ் இருக்குது, டென் அவுட்டோர் கேம்ஸ் இருக்குது. அது போக வந்து ஃபோர் ஹண்ட்ரட் மீட்டர் அத்லட் ட்ராக்கும் வேறு இருக்குது. ஸோ எங்களோட ப்ராக்டிஸ் டைம் என்ன அப்படின்னா morning six to nine and evening time வந்து த்ரீ டு சிக்ஸ். ஸோ நாங்கள் என்ன டைமுக்கு கிரவுண்டுக்கு ரீச் ஆகிறோம் அப்படின்னா அதே டைமுக்கு எங்களோட கோச்சஸும் வந்து ரீச் ஆயிடுவாங்க. ஸோ அவங்க என்னென்ன ஒர்க் அவுட் அண்ட் ஸ்ட்ரென்தனிங் சொல்கிறாங்களோ அதை பூரா நாங்கள் ஃபாலோ பண்ணி தான் எங்களால் நல்ல அச்சீவ்மெண்ட்ஸ் கொடுக்க முடியுது. ஸ்போர்ட்ஸில் எந்த அளவில் அச்சீவ்மெண்ட்ஸ் கொடுத்துருக்கோம் அப்படின்னா C M trophy, university and state level இந்த மாதிரி நிறைய நாங்கள் வந்து அச்சீவ்மெண்ட்ஸ் கொடுத்துட்டு வரோம். எங்களோட mental health and physical health இது எல்லாமே வந்து பேலன்ஸ்ட் ஆகிறதுக்கு ரீசன் வந்து நாங்கள் ஸ்போர்ட்ஸில் இருக்கிறதுக்கான ரீசன் தான். எங்களுக்கு வந்து ஃபுல் சப்போர்ட் பண்ணுற மேனேஜ்மெண்ட் அண்ட் எங்களோட ஸ்போர்ட்ஸ் மேம் எல்லாத்துக்கும் thank பண்ணிக்கிறோம்.
தென்புலத்தார் தெய்வம் விருந்தொக்கல் தான் என்று அங்கு ஐம்புலத்தார் ஓம்பல் தலை என்ற திருக்குறளுக்கு ஏற்ப வழிவந்த இந்த கல்வி பணியை இன்னும் சிறப்பாகவும் அதை ஒரு தெய்வ நோக்கோடும் பக்தி சிரத்தையோடும் அதை செய்து கொண்டிருக்கிறோம். இன்னும் எங்களால் எவ்வளவு பணி செய்ய முடியுமோ அதற்கு தயாராக காத்திருக்கிறோம்.
Welcome to Mangayarkarasi College of Arts and Science for Women, a heaven for teaching and learning. We are proud to have twenty-five years of rich legacy, sprouted out for the noble cause of offering quality education to the rural women students and the economically deprived to empower them as independent and esteemed in both personal and professional life. To Mangayarkarasi College of Arts and Science for Women, Paravai, Madurai.